வணக்கம். நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளும் ஒரு பெரிய குளோபல் எக்கனாமிக் கேமோட ஒரு பார்ட்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அதுக்குன்னு ஒரு சீக்ரெட் ஸ்கோர் கார்டு கூட இருக்கு. இன்னைக்கு அந்த ஸ்கோர் கார்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எங்கேயோ வெளிநாட்டுல ஒரு கம்பெனி ஒரு ஃபேக்டரி கட்டுறதுக்கும் உங்க பாக்கெட்ல இருக்கிற பணத்தோட மதிப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? வாங்க, இந்த மர்மத்தோட முடிச்சு அவிழ்க்கலாம்.
ஓகே, இந்த பெரிய விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம ரொம்ப சிம்பிளான ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு பிசினஸ் டெசிஷன்ல இருந்து.
இன்னைக்கு நாம பார்க்குற பெரும்பாலான பொருட்கள் இப்படிதான் வருது. டிசைன் பண்றது ஒரு நாடு, தயாரிக்கிறது இன்னொரு நாடு, திரும்பவும் விற்கிறது மொத நாட்டுல. பார்க்கறதுக்கு சிம்பிளா தெரிஞ்சாலும் இந்த பவர்ஃபுல்லான ப்ராசஸ் தான் இன்னைக்கு உலக பொருளாதாரத்தோட ஹார்ட் பீட்டே.
சரி, இப்போ இது மாதிரி தினமும் நடக்கிற லட்சக்கணக்கான பிசினஸ் டெசிஷன்ஸ் எல்லாமே ஒரு நாட்டோட அஃபிஷியல் எக்கனாமிக் ஸ்கோர் கார்டுல ரெக்கார்ட் ஆகுது. அதுக்கு பேர் தான் பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ். சுருக்கமா நாம இனி இதை BOPன்னு சொல்லலாம். இந்த ஸ்கோர் கார்டுல முதல் பார்ட் கரண்ட் அக்கவுண்ட், அதாவது நடப்பு கணக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது குட்ஸ் அண்ட் சர்வீசஸ்க்கான கணக்கு. நீங்க வாங்குற ஃபாரின் போன்ல இருந்து நீங்க பார்க்குற ஹாலிவுட் படம் வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ள தான் வரும்.
ரெண்டாவது பார்ட் ஃபைனான்சியல் அக்கவுண்ட், அதாவது நிதி கணக்கு. இது பணம், முதலீடு, ஓனர்ஷிப் இதெல்லாம் எங்க போகுதுன்னு ட்ராக் பண்ணும். ஒரு கம்பெனி வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்ணுதா, அது இங்க தான் ரெக்கார்ட் ஆகும்.
சரி, நம்ம பழைய ஃபோன் எக்ஸாம்பிளையே எடுத்துப்போமே. அமெரிக்கா போன்களை இம்போர்ட் பண்ணும்போது பணம் நாட்டை விட்டு வெளியே போகுது இல்லையா? அது கரண்ட் அக்கவுண்ட்ல ஒரு டெபிட்டா, அதாவது ஒரு மைனஸா பதிவாகும். அதே மாதிரி மெக்சிகோல ஒரு ஃபேக்டரியில இன்வெஸ்ட் பண்ணா அதுவும் பணம் வெளியே போறதுதான், அது ஃபைனான்சியல் அக்கவுண்ட்ல பதிவாகும்.
இங்க தான் ஒரு மேஜிக்கே இருக்கு. இந்த பிஓபியோட கோல்டன் ரூல் என்னன்னா, இந்த ரெண்டு அக்கவுண்ட்டையும் சேர்த்தா அதோட டோட்டல் எப்பவுமே ஜீரோ பக்கத்துல தான் இருக்கணும். எப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா ஒவ்வொரு டாலர் வெளியே போனாலும் அதுக்கு ஈடா எங்கிருந்தாவது ஒரு டாலர் உள்ள வந்தே ஆகணும். அது கடனா இருக்கலாம், முதலீடா இருக்கலாம், இந்த வேற ஏதாவது வழியில இருக்கலாம். மொத்தத்துல கணக்கு டேலி ஆகணும். இது ஒரு நாட்டுக்கான டபுள் என்ட்ரி அக்கவுண்டிங் சிஸ்டம் மாதிரி.
ஓகே, இந்த அக்கவுண்ட் புக் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தாச்சு. இப்போ ரியல் வேர்ல்டுல சப்ளை செயின்ஸ் எப்படி இந்த நம்பர்ஸை எழுதுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல கண்ணுக்கு தெரியற விஷயத்த பாருங்க. $500 மில்லியன் மதிப்புள்ள போன்ஸ் இம்போர்ட் ஆகுது. இது கரண்ட் அக்கவுண்ட்ல ஒரு பெரிய டெபிட்டா, அதாவது ஒரு நெகட்டிவ் நம்பரா ரெக்கார்ட் ஆகும்.
ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இதுதான் இந்த கேமோட சீக்ரெட். அந்த ஃபோன்ல இருக்கிற சாஃப்ட்வேர், டெக்னாலஜி இதுக்கெல்லாம் அந்த வெளிநாட்டு உற்பத்தியாளர் அமெரிக்க பேரண்ட் கம்பெனிக்கு $150 மில்லியன் ராயல்டி கட்டுறாரு. இது ஒரு இன்விசிபிள் கிரெடிட். இந்த வரவு அந்த பெரிய மைனஸை ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிடுது.
இப்போ சப்ளை செயின் ஸ்ட்ராட்டஜிஸ் பத்தி பார்ப்போம். கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய கம்பெனிஸ் ஜஸ்ட் இன் டைம் அல்லது JIT முறையை தான் ஃபாலோ பண்ணினாங்க. அதாவது தேவைப்படும் போது மட்டும் இம்போர்ட் பண்றது. ஆனா இப்போ ஜஸ்ட் இன் கேஸ் அல்லது JICக்கு மாறிட்டு வராங்க. அதாவது நிறைய ஸ்டாக் கையில வச்சுக்கிறது. இதனால ஷார்ட் டேர்ம்ல ஒரு நாட்டோட ட்ரேட் டெபிசிட், அதாவது வர்த்தக பற்றாக்குறை இன்னும் அதிகமாகுது.
இந்த புல்விப் எஃபெக்ட் எவ்வளோ ஆச்சரியமா இருக்குன்னு பாருங்க. கஸ்டமர் டிமாண்ட்ல வர்ற ஒரு சின்ன 10% சேஞ்ச் சப்ளை செயினோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் பெருசாயிட்டே போய் கடைசியில நேஷனல் இம்போர்ட் ஆர்டர்ல 150% அளவுக்கு வெடிக்குது. ஒரு சின்ன அலை எப்படி ஒரு பெரிய சுனாமியா மாறுதுன்றதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
பாருங்க, இந்த ஸ்கோர் எல்லாம் வெறும் நம்பர்ஸ் கிடையாது. இது நம்ம எக்கானமி மேல நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்துற பவர்ஃபுல்லான விஷயம். அதோட முதல் எஃபெக்ட் நம்ம பணத்தோட மதிப்பு மேல தான் விழும்.
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு நாட்டோட கரண்ட் அக்கவுண்ட்ல தொடர்ந்து டெபிசிட் இருந்தா, அதாவது இம்போர்ட்ஸ் ரொம்ப அதிகமா இருந்தா, அந்த நாட்டோட கரன்சி மதிப்பு வீக் ஆகும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க பணத்தோட பர்ச்சேசிங் பவர் குறையுது. இதனால நீங்க வாங்குற வெளிநாட்டு பொருட்கள் எல்லாமே இன்னும் காஸ்ட்லி ஆகிடும்.
இந்த J-Curve Effect ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை மாதிரி. ஒரு நாட்டோட கரன்சி வேல்யூ குறைஞ்ச உடனே எல்லாம் டக்குன்னு சரியாயிடாது. முதல்ல இம்போர்ட் காஸ்ட் அதிகமாகி நிலைமை இன்னும் கொஞ்சம் மோசமாகும். அதுக்கப்புறம் மெதுவா கம்பெனிஸ் எல்லாம் லோக்கல் சப்ளையர்ஸை தேட ஆரம்பிக்கும் போது மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். கடைசியா தான் நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் வெளிநாட்டுக்காரங்களுக்கு சீப்பா தெரியும். அப்போதான் ட்ரேட் பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும்.
இதுவரைக்கும் நாம பார்த்தது பழைய கணக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இந்த கேமோட ரூல்ஸே மாத்துற சில புது விஷயங்கள் வந்திருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இன்னைக்கு இருக்கிற ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், அதாவது ட்ரேட் வார்ஸ், அப்புறம் சப்ளை செயின்ல எஃபிஷியன்சியை விட சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, எல்லாத்துக்கும் மேல டேட்டா, சாஃப்ட்வேர், ஏஐ சர்வீசஸ் மாதிரியான டிஜிட்டல் குட்ஸ், இந்த புது கேம் சேஞ்சர்ஸ் எல்லாம் நாம இவ்ளோ நாளா யூஸ் பண்ணிட்டு இருந்த பழைய அக்கவுண்ட் புக்கையே ஒரு பெரிய கேள்விக்குறியா மாத்திருச்சு.
இந்த கோட் எல்லாத்தையும் அழகா சொல்லுது. யார் இந்த காம்ப்ளெக்ஸான கணக்கு புத்தகத்தை சரியா படிச்சு அதுக்கு ஏத்தா மாதிரி பொருள்களை நகர்த்துறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபியூச்சர்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். சாஃப்ட்வேரும் டேட்டாவும் தான் உலகத்தோட விலைமதிப்பில்லாத பொருட்களா மாறிட்டு வர்ற இந்த காலத்துல இந்த குளோபல் கேமோட ஸ்கோரை நாம எப்படித்தான் சரியா கணக்கு வைக்க போறோம்? இதுக்கான பதில்ல தான் நம்மளோட ஃபியூச்சர் எக்கானமியோட தலைவிதியே இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?